சமைச்சிட்டு தானே இருக்கேன், பிள்ளைங்க படிக்கிறாங்க, சத்தம் போடாத.
இங்க வா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
குடிச்சா உனக்கு இதான் பொழப்பு. இரு வரேன். மலர்விழி, சமைக்கவா?
என் ஃப்ரெண்டு சங்கர் மவன், அவனோட மகன் வந்து சென்னையில் ஹோட்டலில் வேலை பார்க்குறான். கை ரொம்ப சம்பளம் வாங்குறான்.
அதுக்கு என்ன இப்போ?
இந்த பொண்ணு மலர்விழி வந்து அவன் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கான்.
படிக்கிற பிள்ளைக்கு கல்யாணமா?
நான் சொல்கிறத கேட்க மாட்டீங்களா?
அப்பா அப்பா அப்பா, அடிக்காதீங்க, நான் நீங்க சொல்றதை கேட்குறேன்.
நான் சொன்னா கேட்பியா?
கேட்குறேன்ப்பா.
நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
இல்லைப்பா, நான் படிக்கணும்ப்பா, ப்ளீஸ்ப்பா, நான் படிக்கணும்ப்பா, படித்து வேலைக்கு.
சொல்கிற கேட்க மாட்டியா?
இல்லைப்பா, நான் படிக்கணும்.
நீங்க அடிக்காதீங்க, நாங்க சொல்லிடுறோம்.
அம்மா நான் படிக்கணுமா, ப்ளீஸ்மா, நான் படிக்கணும்.
அவன் தான் நல்ல வேலையில இருக்கான்ல, நல்லா பார்த்துப்பா.
அம்மா வேணாம்மா, இல்லைம்மா, நான் படிக்கணுமா.
அவன் சொன்னா கேட்கணும்டா.
அது ப்ளீஸ்மா, நான் படிக்கணுமா.
அக்கா அழுகாதக்கா.
காட்சி 2, இடம் பள்ளியில், கதை மாந்தர்கள், ஆசிரியர் கணேஷ். கணேஷ் இங்க வா.
வணக்கம் டீச்சர்.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் டீச்சர்.
எங்க உங்க அக்காவுக்கு மலர்விழி ஸ்கூலுக்கே வரல?
டீச்சர், எங்க அக்காவுக்கு கல்யாணம் டீச்சர்.
கல்யாணமா? படிக்கிற வயசுல என்ன கல்யாணம்?
ஆமாங்க டீச்சர், அப்பா தான் சொன்னாரு.
மலர்விழி அதுக்கு என்ன சொன்னா?
அக்கா அழுதாங்க, அப்புறம் அப்பா அடிச்சாங்க.
அடிச்சுட்டாரா?
ஆமாங்க.
சரி சரி, நீ போ, நான் உங்க வீட்டுக்கு சாயந்தரம் வரேன்.
நன்றி டீச்சர்.
காட்சி 3, இடம் பெருமாள் இல்லம், கதை மாந்தர்கள் பெருமாள், ராமாயி, ஆசிரியர் மலர்விழி, கணேஷ், ராஜேஷ். வீட்டுல யாரு? மலர்விழி, மலர்விழி வாங்க மிஸ். Good evening miss. நல்லா இருக்கியா மலர்விழி? நல்லா இருக்கேன் மிஸ். மலர்விழியோட அப்பா எங்க?
அவரு இந்தா வந்துட்டாங்க.
வாங்க டீச்சர், புதுசாக வீட்டுக்கு வந்திருக்கீங்க.
இல்ல, மலர்விழி 2 நாளா ஸ்கூலுக்கே வரல, அதான் என்னன்னு கேட்டுக்கலான்னு வந்தேன்.
அவங்க இனிமேல் ஸ்கூலுக்கு வரமாட்டாங்க டீச்சர்.
ஏன்?
அவங்களுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிருக்கேன் டீச்சர்.
கல்யாணமா? படிக்கிற வயசுல என்ன கல்யாணம்?
டீச்சர், உங்களுக்கு வழி வந்துட்டா வீட்டில் வேலை இல்லையா டீச்சர்?
இதுவும் என்னோட வேலைதான். படிக்கிற வயசுல கல்யாணம் பண்ணக்கூடாது, பண்ணுனா ஒன்னையும் பிடிச்சு ஜெயில போட்டுடுவாங்க.
என்ன டீச்சர் சொல்றீங்க? எங்க பிள்ளைக்கு நாங்க கல்யாணம் பண்றோம், இப்படி சொல்றீங்க?
நான் சொல்றதுதான் நடக்கும். உங்க பொண்ணு மைனரு, கல்யாண வயசு இன்னும் வரல. அதனால கல்யாணம் பண்ணினா பெத்தவங்களையும் மாப்பிள்ளையும் பிடிச்சி ஜெயில போட்டுடுவாங்க.
அது எந்த போலீஸும் நான் பார்த்துக்கிறேன் டீச்சர்.
பாப்பா இருப்பா. வணக்கம் டீச்சர்.
நல்லா இருக்கியா ராஜேஷ்?
நல்லா இருக்கேன் டீச்சர். என்ன டீச்சர், ஏதோ பிரச்சனையா?
இல்லை, உங்க அப்பாவும் உங்க அம்மாவும் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ண போறாங்க, உனக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியாது டீச்சர், கல்யாணம்னு சொல்லவே இல்லை. நான் வேலை செஞ்சுட்டே படிச்சிட்டு இருக்கேன் டீச்சர், எதுவும் எனக்கு தெரியாது டீச்சர்.
அப்படியா?
ஆமாம் டீச்சர். நீங்கள் போங்க டீச்சர், எங்கள் வீட்டில் நான் பேசி சொல்கிறேன் டீச்சர். நாளைக்கு வந்து நான் ஸ்கூலில் பார்க்குறேன் டீச்சர் உங்களைய.
சரிப்பா. காட்சி 4. இடம் பெருமாள் இல்லம். கதை மாந்தர்கள் பெருமாள், ராமாயி, கணேஷ், மலர்விழி. ஆசிரியர் மாதவன், ராஜேஷ்.
வீட்டில் யாரு?
யாருப்பா அது?
ஏன்னா மாதவா, நீ என்னடா இங்க பண்ற? கடைசியா ஸ்கூல்ல பார்த்தது.
ஆமாண்டா ஆமாண்டா மாதவா, என்ன பண்ணுற?
நான் எதுவும் பண்ணலடா. காலேஜ் 2 வருஷத்துக்கு முன்னாடியே முடிச்சிட்டு இப்போ ஹோட்டல்ல வேலை பார்க்குறேன்டா. மாசம் 500 ரூபா சம்பளம்டா.
சொல்றா.
எங்கடா உங்க அப்பா?
எங்கள் அப்பா எங்க இருக்காரு.
வா மாதவா, நல்லா இருக்கியா?
சொல்லுங்க மாமா, நீங்க எப்படி இருக்கீங்க?
அது மாமாவா?
ஆ.
இவன் தான் மலர்விழிக்கு பார்த்த மாப்பிள்ளை.
இது தங்கச்சிக்கு பார்த்தா இவன் தான் மாப்பிள்ளையா? இவன் வேலை வெட்டி இல்லாம ஊரை சுத்திக்கிட்டு இருக்கானே போதைக்கு அடிமையாகி. இவன் என் தங்கச்சிலாம் கட்டி கொடுக்க முடியாது.
அப்படியா?
ஐயோ, என்ன மாதிரி வாழ்க்கை என் பொண்ணுக்கு வரக்கூடாது. இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்க மாட்டேன். இப்பயே நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறேன்.
என் பேச்சு கேட்கலன்னா வீட்டை விட்டு வெளியே போங்க.
அம்மாம்மா அழுவாதம்மா, நான் தங்கச்சி நல்லா படிக்க வச்சு கவர்மெண்ட் சலுகை தருது, அது நல்லா நாங்கள் படிக்க வைக்கிறோம்மா, நீ அழுவாதம்மா.
சரிண்ணா, நான் நல்லா படிச்சு வேலைக்கு போறேன்.
சரிம்மா.
ஐயோ, இந்த போதையால என் வாழ்க்கையே போச்சு. யாருமே எனக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்களே. ஐயோ.
அழுவாதடா மாதவா, நம்ம ஊர்ல போதை விழிப்புணர்வு சங்கத்துல சேர்ந்துக்கடா, நீ எல்லா மாதிரியும் மாறிடலாம்டா.
ஆ சரிடா, இப்போ நீ சொல்றதை கேட்குறேன்டா. இன்னைக்கே போய் சேர்றேன்டா.
ஆ சரிடா.
வீட்டை விட்டு வெளியே போங்க. ராஜேஷ்
ஆ சொல்லுப்பா.
சார் வந்து சரியா அந்த போதை விழிப்புணர்வு மையத்தில் சேர்த்துரு.
ஆ சரிப்பா.
வாங்க, ஒழுங்கா பார்த்துக்கிறேன் குடும்பத்தை.
ஆ சரிப்பா.
போதையை மறுப்போம், போதை பொருட்களை ஒழிப்போம்.
போதை மறுப்போம், போதை பொருளை ஒழிப்போம்.
குழந்தை திருமணத்தை எதிர்ப்போம், பெண் கல்விக்கு குரல் கொடுப்போம்.
அனைவருக்கும் சமமான கல்வி கொடுப்போம், சமூக முன்னேற்றத்துக்கு வித்திடுவோம்.
புது உலகத்தை காப்போம். நன்றி.
சம்பூர்ணட்டா அபியான் திட்டம் முதமான குறிக்கோள்கள்: கர்ப்பிணி பெண்களுக்கு சரியான நேரத்திற்கு பிறப்புக்கு முந்தைய மற்றும் பிந்தைய நாட்களில் ஊட்டச்சத்து வழங்குதல், கர்ப்பிணி பெண்களுக்கு கூடுதலான ஊட்டச்சத்து அளித்தல், அனைத்து குழந்தைகளுக்கும் முழுமையான தடுப்பூசி, ஒவ்வொரு நபருக்கும் நீரிழிவு மற்றும் உயர் அழுத்தத்திற்கான வழக்கமான பரிசோதனை எடுத்துக்கொள்ளல், மண் சுகாதார அட்டைகள் விநியோகம் செய்தல், சுய உதவி குழுக்களுக்கு சுழல் நிதி வழங்குதல், பள்ளிகளில் அடிப்படை வசதிகளை ஏற்படுத்துதல். இது அனைத்தும் தான் நம்மளுடைய aspirational block programme Abhiyan Nadda, Sampoorna Nadda Abhiyan இதோட முக்கியமான குறிக்கோள்கள் இப்போது சொல்லப்பட்டுள்ளன.